மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
சீனாவை சேர்ந்தவர்களுக்கு visa வழங்க லஞ்சம் வாங்கிய வழக்கில் நேரில் ஆஜராக விலக்கு கேட்டு எம்பி karti chidambaram அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளார். சீனாவை சேர்ந்த சிலருக்கு visa வழங்குவதற்காக லஞ்சம் பெற்றதாக congress மூத்த தலைவர் சிதம்பரத்தின் மகனும் எம்பியுமான கார்த்தி மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. இதில் நடந்த பண மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரிக்கிறது. இந்த வழக்கில் 12ஆம் தேதி ஆஜராக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடப்பதால் ஆஜராக முடியாது என கார்த்தி சார்பில் பதில் அளிக்கப்பட்டது. இதையடுத்து 16ஆம் தேதி ஆஜராகும்படி மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டது. கார்த்தி நேற்று ஆஜராகவில்லை. இந்நிலையில் அமலாக்கத்துறைக்கு கடிதம் ஒன்றை அவர் அனுப்பியுள்ளார். அதில், இது ஒரு பொய் வழக்கு, வழக்கிற்கு தொடர்பில்லாத விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தேவையில்லாமல் என்னுடைய மற்றும் என் குடும்பத்தினரின் சொத்துக்கள், முதலீடுகள் குறித்து விவரம் கேட்டுள்ளனர். ஏற்கனவே உள்ள வேறு வழக்குகளில் இது தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளேன். தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் அதை கேட்கின்றனர். இருப்பினும் சில ஆவணங்களை அளிக்கிறேன். மற்ற ஆவணங்களை அளிப்பதற்கு அவகாசம் வேண்டும். வழக்கில் நேரில் ஆஜராவதற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.